ப்ரொமோ செம்ம ட்விஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? சீரியஸ்லி இப்படி ஒரு ப்ரொமோவை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. காவேரி வீட்டை வாங்குவாங்க, இந்த கங்கா யமுனா முகத்தில் கறியை பூசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்தது. அப்படி தான் ஒரு சூப்பரான தரமான ப்ரொமோ வந்து இன்றைக்கி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஷாக்கான ப்ரொமோவை வந்து நம்மளுக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. சீரியஸ்லி பார்த்திங்கன்னா காவேரியோட மொத்த குடும்பத்து தலையிலுமே இடி விழுந்தாப்புல தான் இந்த விஷயம் வந்து. இதெல்லாம் பசுபதியோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் தோணுது. ஏன்னா பசுபதியை வந்து ரீசெண்டாக ஆளையே காணோம். கடைசியாக வந்து பசுபதியை வந்து நம்ம விஜய், நிவின், குமரன் 3 பேருமே வச்சு செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பசுபதி, ராகினி இந்த கேரக்டரெல்லாம் ஆளவே காணோம். பட் காவேரியோட குடும்பத்து மேலே அந்தளவுக்கு அவங்க எல்லாருமே கொலவெறியோடு இருக்கிறாங்க. அவங்கள பழி வாங்குறதுக்காக இப்படி கூட வந்து பசுபதி செஞ்சுருக்கலாம். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சாரதாமா ஒரு வழியாக வந்து கங்கா யமுனாவை வந்து வழிக்கு கொண்டு வந்துட்டாங்க. காவேரிக்கு மட்டும் வீட்டை விற்கவே மாட்டோம், ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சாரதாமா வந்து பேசுகிற விதத்தில் பேசி பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்தையுமே ஒத்துக்கிற வச்சிடுறாங்க. சாரதாமா ஒரு தரமான முடிவு தான் எடுக்கிறாங்க. கங்கா யமுனா கிட்ட சாரதாமா ரொம்பவே கோவத்தோட பேசுகிறாங்க. இங்கே பாருங்கடி, நீங்கள் இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்க. நான் என்னோட முடிவை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நீங்கள் மட்டும் அந்த வீட்டை வந்து காவேரிக்கு விற்கலை, வேறு யாருக்கோ விற்கிறீங்கன்னா உங்களுக்கும் எனக்குமான உறவை வந்து நான் முறிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கங்கா யமுனாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. காவேரி உடனே இருந்துக்கிட்டு, அம்மா என்னம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அவங்க தான் ஏதோ வந்து புரியாமல் பேசுகிறாங்கன்னா நீனும் இப்படிலாம் பேசி கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி நீ வாயை மூடுடி, இவங்களுக்காக நீ எவ்வளோ பண்ணியிருக்கிற, இதுகளுக்கு கொஞ்சம் கூட நன்றியே இல்லை. எனக்கு என் வயிற்றுல தான் இதில் வந்து பெத்தேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே வந்து அசிங்கமாக இருக்குது. என்னோடய முடிவு இதுதாண்டி. அது மட்டும் இல்லாமல் நான் எங்கேயாவது கண்ணு கெட்டாத தூரத்துக்கு போயிடுவேன், நீங்கள் யார் தேடினாலுமே கிடைக்காத இடத்துக்கு போயிடுவேன். என்ன பாட்டியை அவங்க பொண்ணுக்கிட்ட அனுப்பிச்சி விட்டுட்டு நர்மதா வந்து காவேரி நல்லாவே பார்த்துக்குவா, அவகிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுவேன். அம்மான்னு உங்களுக்கு ஒருத்தி இல்லைன்னு சொல்லிட்டு மறந்துடுங்க. இப்போ உங்களோட முடிவு என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து ரொம்பவே கோவத்தோட கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஏம்மா அப்படிலாம் வந்து பேசுகிற, அந்த வீட்டுக்காகலாம் நீ இவ்வளோலாம் வந்து பேசாத, நீ பேசுகிறத கேட்கும்போது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குமா. அப்பாவுக்காக தான் அந்த வீட்டை வந்து நான் வாங்கணும்னு நினச்சேன், அப்பாவே இல்லை, நீ மட்டும்தான் வந்து எங்களுக்கு இருக்கிற, ஏன்னா நீ போதும், இனி வந்து அந்த வீடு எனக்கு தேவையில்லை, இவங்க என்னன்னாலும் பண்ணிக்கட்டும், இப்படிலாம் நீ தயவு செஞ்சு பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சாரதாமாவை பிடிச்சி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நம்ம சாரதாமாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் என்னடி பண்ண இப்படி இருக்கிற அழுக, இந்த விஷயத்தில் நான் யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் காவேரி, இதுதான் என்னோட முடிவு. அதை மீறி இவளுக என்ன முடிவு எடுத்தாலும் நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம யமுனா கங்கா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சாரதா அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ என்னம்மா, நாங்கள் காவேரிக்கு அந்த வீட்டை வந்து வித்துடுறோம், ஓகேவா உனக்கு? எங்களுக்கு விருப்பமே இல்லை தான், உனக்காக தான் இதை நாங்கள் பண்ணுறோம். எங்களை விட வந்து உனக்கு காவேரி தான் முக்கியம், அவள் தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட நீ அவளுக்காக தானே இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது தாண்டி உங்ககிட்ட பிடிக்காதது, நீங்களே வந்து எதுனாலும் நினச்சி தப்பாக நினச்சி பேசுகிறது. எனக்கு என் 4 பிள்ளைங்களும் வந்து சமந்தான், நான் சரி சமமாக தான் வந்து பார்க்குறேன் என்ன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நீ ஒன்றும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துக்கிட்டு அந்த விஷயங்களெல்லாம் சொல்லி காட்டுறாங்க. சும்மா சமாளிக்காதம்மா, எல்லாம் தெரியும், நானும் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். ஆனால் நீ காவிரி வயிற்றுல இருக்கிற குழந்த நல்லா இருக்கணும்னு தானே நீ வந்து அந்த பரிகாரம்லாம் பண்ண கோயிலுக்கு போயிட்டு, அப்போவே நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்காவுக்கு எடுத்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நடந்தது இதுதான், உங்ககிட்ட எத்தனை டைம் சொன்னாலும் நீ ஏன் புரிஞ்சுக்கிற மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இருந்துட்டு, இங்கே பாரு இப்போ நீங்கள் சரின்னு சொல்லிட்டீங்க, நாளை பின்ன வந்து காவேரிக்கு எழுதி கொடுக்குற டைமில் வந்து நீங்கள் வந்து வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணீங்கன்னா அவ்வளோதான், நான் பொல்லாதவளாயிருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டோமா, ஏன்னா நீ இவ்வளோ பெரிய ஒரு முடிவெடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற, உன்னை கஷ்டப்படுத்தி நாங்கள் வேறு எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் தான் சாரதம்மா பாட்டி காவேரி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு கிளம்பி போகிறாங்க. கொடைக்கானலில் நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா செம ஹாப்பியாக இருக்கிறாங்க. வெளியே போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம காவேரி விஜயை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் சுற்றியெல்லாம் காட்டுறாங்க. அவங்களுக்கு எங்கெல்லாம் மெமரிஸ் இருக்குதோ அங்கே எல்லாமும் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிங்காக வந்து இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்கா யமுனா வந்து காவேரி இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர கடுப்பாகிறாங்க. பாருவேன் நினச்சதை சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த சந்தோஷம் எத்தனை நாள் நீடிக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா யமுனாவும் பேசிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா காவேரி அவங்களோட அப்பாவை பற்றி தான் நிறையா விஷயங்களை வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த வீட்டை வந்து எப்படிலாம் பார்த்து பார்த்து அவங்க அப்பா கெட்டினாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையாவும் வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா பாட்டி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த வீடு மட்டும் வேறு யார் கைக்கோ போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து கடைசி முடிய வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருப்பேன், ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பேன். இப்போ வந்து காவேரி கைக்கே கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாலே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்போல்லாம் தோணுதோ அப்போ இந்த வீட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரியுமே ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா யமுனா எதுவுமே பேசாமல் சைலண்டாகவே இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, நீங்கள் எல்லாருமே இவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, ஆனால் இவங்க மட்டும் எதுவுமே பேசாமல் ஏன் சைலண்டாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்பப்போ அவளுக்கு அப்படி தான் இருப்பாளுக தம்பி, அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு அத்தை டைம் ஆயிடுச்சு, அங்கேருந்து கால் பண்ணிட்டாங்க, போயிட்டு வந்து நம்ம டைம் முடியுக்குள்ளேயே வந்து நம்ம காவேரி பேருக்கு வந்து நம்ம வீட்டை வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தோட கிளம்புறாங்க. நம்ம சாரதாம்மா போயிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு, இந்த மாதிரி காவேரிக்கு தான் இந்த வீடை வந்து நாங்கள் விற்க போகிறோங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, எப்போதுமே இந்த வீட்டில் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. அந்த டைமில் தான் ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்குது. ஒருத்தவங்க வந்துக்கிட்டு இந்த மாதிரி நீ தானே காவேரி, நீ தானே கங்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னமோ வந்து பேசுகிறாங்க. யாருக்குமே அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் இவ்வளோ வந்து விசாரிக்கிறீங்க, நீங்கள் யார் ஃபஸ்ட்டு, எங்களுக்கு தெரியாது, யாருன்னு சொன்னால் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்களை மாதிரி தான் நானும் இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன மாதிரினா எனக்கு புரியலை நீங்கள் சொல்கிறது, நீங்கள் எப்படி உங்கள் ஹஸ்பண்டுக்கோ அதே மாதிரி தான் நான் என் வீட்டுக்காருக்கு நான் வந்து பொண்டாட்டி, அப்போது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நானும் அவரோட பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சாரதாம்மாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன அவர் இல்லைன்னு சொல்லிட்டு இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறியா, உன்னை யார் அனுப்பிச்சு விட்டா, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிரு, இல்லைன்னா வந்து நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து ஒரு ப்ரூஃபை வேற காட்டுறாங்க. இந்த பாருங்க, வாயால் சொன்னாலாம் நம்ப மாட்டேங்க, ஏதோ இந்த ஃபோட்டோவை பாருங்கள், உங்களுக்கே விஷயம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தானத்தோட எடுத்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே வந்து காட்டுறாங்க. இதை பார்க்குறாங்க நம்ம விஜய் ஃபஸ்ட்டு வாங்கி அவருக்கு ரொம்ப பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்புறம் காவிரி எல்லாருமே அடுத்தடுத்து வாங்கி பார்க்குறாங்க. எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா தலையில் இடி விழுந்தாப்புல தான் இருக்குது, நம்பவே முடியலை. இங்கே சாரதாம்மா ரொம்பவே இடிஞ்சு போய் உட்காந்துடுறாங்க. அப்புறம் அந்த அம்மா இருந்துக்கிட்டு ஒரு பெரிய ஸ்டோரியே சொல்கிறாங்க. உங்கள் எல்லாரையுமே எனக்கு தெரியும், அவர் சொல்லியிருக்கிறாரு, என்ன கல்யாணம் பண்ண விஷயத்த வந்து மறைச்சிட்டாரு, என்னை வந்து கூட்டிகிட்டு வரேன்னு தான் சொல்லியிருந்தாரு, இங்கே வந்து உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே வந்து விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் கங்காவோட கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம். ஆனால் அதுக்குள்ளேயும் இப்படி ஆயிடுச்சு, அந்த டைம் கூட என்னால் வர முடியலை, எனக்கு வந்து விஷயம் லேட்டாக தான் தெரியும் அப்படி இப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதம்மானால பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலை, அப்படியே இடிஞ்சு போய் கீழே உட்காந்துடுறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோவை வச்சு மட்டும் எதுவுமே எங்களால் வந்து நம்ப முடியாது, ஏன்னா ஃபோட்டோ இப்போல்லாம் வந்து எப்படி வேணால் வந்து இது பண்ணலாம், எடிட் பண்ணலாம், இதை ஒரு ஆதாரம்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை விட வேறு என்ன வேணும் சொல்லுங்கள், இந்தா அவருக்கு எனக்கு கல்யாணம் ஆன ஃபோட்டோ, அப்புறம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணது எல்லாமும் வந்து அந்த அம்மா வந்து காமிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்பா இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரா, இல்லவே இல்லை, அப்பா வந்து இப்படிலாம் ஒரு கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அழுகுறாங்க. இங்கே சாரதாம்மா பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு பேசுகிறாங்க சந்தானம் ஃபோட்டோவுக்கு முன்னாடி. ஏங்க இதெல்லாம் உண்மையா? யாரோ ஒருத்தவங்க உங்கள் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க இந்த வீட்டில் வந்து உரிமை கொண்டாடிட்டு. ஏங்க ஒரு வார்த்தை என்கிட்ட இதை பற்றி நீங்கள் சொல்லலை. இப்போ ஓகே, நான் உங்ககிட்ட வந்து கேட்டாலும் இதை பற்றி நீங்கள் சொல்ல போகிறதில்ல. இந்த விஷயத்தில் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. இப்படி ஒரு தர்ம சங்கடத்தில் வந்து நான் நிற்கிறேன், என்னை நிற்க வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க. எங்கள் சாரதாம்மாவை வந்து எல்லாருமே சமாதானப்படுத்துகிறாங்க. எங்கள் கங்கா யமுனா வந்து அந்த ஃபேமிலியை தான் வந்து ஃபஸ்ட்டு இங்கேருந்து வெளியே போங்க, அவரே இல்லை, அப்புறம் எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே அளவுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது. இந்த வீட்டை விற்க போகிறதா வந்து எங்களுக்கு வந்து நியூஸ் வந்தது, அதுக்காக தான் வந்திருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கும் இதில் அந்தளவுக்கு உரிமை இருக்குல்ல உங்களுக்கு சமமாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தேவையில்லாமல் வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க, ஒழுங்கு மரியாதையாக கிளம்பிருங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஒருபோதும் நம்பவே மாட்டோம். எங்கள் அப்பா வந்து அப்படிப்பட்டவரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா யமுனா இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், எதுனாலும் வந்து சட்டப்படி பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் எங்கே போயிட்டு என்ன பண்ணாலுமே வந்து ஒன்றும் ஆகாது. நாங்களும் அவரோட வாரிசு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டு இங்கே சாரதாம்மா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கியே விழுந்துடுறாங்க. எல்லாருமே பதறி போயிட்டு இங்கே சாரதாம்மா வந்து எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க, எந்திரிக்கவே மாட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் சாரதாம்மா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. சாரதாமாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுதுட்டுருக்குறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு காவேரி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எதுவுமே ஆகாத அத்தைக்கு, நீ ஃபீல் பண்ணாத காவேரி, இந்த மாதிரி டைமில் வந்து நீ வந்து அழக்கூடாது, ஏன்னா நீ ஹாப்பியாக இருந்தால் தானே நம்ம பாப்பாவும் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. யாரோ ஒருத்தவங்க வந்து இப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, அதுவும் என்னென்னமோ ப்ரூஃபெல்லாம் காமிச்சிட்ருக்குறாங்க. என்னால் எது நம்புறது எது நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லைங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்னாலேயும் இந்த விஷயத்தை தாங்கிக்க முடியலை, அம்மானால எப்படிங்க முடியும்? அம்மாவுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுங்க, பாவங்க அம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி எதுனாலும் நம்ம பார்த்துக்கலாம், அத்தைக்கு எதுவுமே ஆகாது, அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்கு, இந்த விஷயத்துக்காகலாம் வந்து அவங்க வந்து உடஞ்சி போயிட்டு உட்காந்துட மாட்டாங்க, கண்டுபிடிப்போம் காவேரி, எதுனாலும் நான் இருக்கையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா யமுனாவும் பார்த்தீங்கன்னா குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னக்கா இப்படிலாம் வந்து நடக்குது, காவேரி கைக்கு நம்ம அந்த வீடு போகவே கூடாதுன்னு நினச்சோம், அதுக்காக தான் இப்படிலாம் நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து நிறையா டிஸ்கஷன் போயிட்டுருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் டாக்டர் நம்ம சாரதாம்மாவுக்கு செக்கப் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி அவங்களோட கண்டிஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஹே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது, ரொம்பவே சிவியராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் இங்கே எல்லோரும் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் டாக்டர், எவ்வளோ செலவுனாலும் வந்து நீங்கள் அவங்கள வந்து அவங்களோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலே எல்லாம் அந்த கடவுள் கையில் தான், இப்போ அவங்களோட கண்டிஷன் ரொம்பவே வீக்காக இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி ரொம்பவே வந்து துடிச்சு போயிடுறாங்க இந்த விஷயத்தை கேட்டு. இங்கே நம்ம விஜயனால் வந்து காவேரியை வந்து சமாதானப்படுத்தவே முடியலை, அந்தளவுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
இங்கே பாட்டி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கதறிட்டு இருக்கிறாங்க. அடுத்து சாந்தி எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா விஷயத்தை கேள்விப்பட்டு, என் தம்பி இப்படி பண்ணியிருக்கவே மாட்டான், எவ அவ சொன்னால் எல்லாம் உண்மையாயிருமா, அவளை வந்து விளக்கமாற வச்சு சாத்தி வெளியே தள்ளாமல் நீ இந்த சாரதா வந்து இப்படி எதுக்காக ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு நம்ம விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. தாத்தா வேற கால் பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இங்கே பாரு காவேரி அழாத, தாத்தா கால் பண்ணுறாரு, நான் வந்து பேசிட்டு வந்துடுறேன், நீ வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இந்த கங்கா யமுனாவும் கொஞ்சம் தைரியமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாங்க. எங்கள் தாத்தா ரொம்பவே சந்தோஷமாக விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன விஜய் எல்லாமும் பெர்ஃபெக்டாக முடிஞ்சிருச்சா, வீடு கை மாறிடுச்சா, காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே சைலண்டாக இருக்கிறாங்க. தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இழுக்கிறாங்க. ஏன்ப்பா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, தாத்தா இங்கே ஒரு பெரிய பிரச்சனையே போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே தாத்தாக்கே தூக்கி வாரி போட்டுருது. என்னப்பா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, காவேரியை நினச்சா வேற எனக்கு ரொம்பவும் பயமாக இருக்குது, அத்தை வேற இப்போது ரொம்பவே மோசமான நிலமையில இருக்கிறாங்க, இந்த நிலமையை நானே எப்படி ஃபேஸ் பண்ணுறதுனே தெரியலை தாத்தா, முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீதான்ப்பா அந்த வீட்டுக்கு இப்போ வந்து மூத்த மகனாக நின்று எல்லாமும் பண்ணணும், குமரனும் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, ஏதோ ஒன்று தப்பாக தெரியுது தாத்தா, என் மனசுக்கு படுது, அது மட்டும் எனக்கு நல்லாவே வந்து தெரியுது, கண்டுபிடிக்கணும் தாத்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுனாலும் சீக்கிரம் வந்து உண்மையை கண்டுபிடி விஜய், எல்லாம் உன் கையில் தான் இருக்குது, அவங்களுக்கு நம்மளை விட்டால் வேறு யாரும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு விஜய் நான் வேணால் கிளம்பி வரட்டுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேணாம் தாத்தா, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் அலைஞ்சிக்கிட்டு, நீங்கள் இருங்க, நான் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே நம்ம விஜய்க்கு வந்து கால் வருது பசுபதி கிட்டே இருந்து. இங்கே விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எதுக்காக இந்த பசுபதி வந்து கால் பண்ணுறான், அவன் அன்னைக்கே ஒரு வழி பண்ணியிருக்கணும், காவிரி மேலே கார் விட்டு ஏற்ற வந்தப்போயோ நம்ம அமைதியாக இருந்துட்டோம், இப்போ எதுக்காக அவன் இந்த மாதிரி டைமில் வந்து கால் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னப்பா விஜய் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கீங்க போலயே கொடைக்கானலில் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏய் நீ எதுக்குடா இப்போ கால் பண்ணுற, நீலாம் திருந்தவே மாட்டியா, உன்னை வந்து அன்னைக்கே கொன்று போட்டிருக்கணும், எவ்வளோ தைரியம் இருந்தால் காவிரி வந்து நீ ஆக்சிடென்ட் பண்ண வந்திருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ விஷயம் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எல்லாம் தெரியும், தெரிஞ்சு தான் வந்து பொறுமையாக இருக்கிறேன், என் பொறுமையை சோதிக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனை நடக்குது அது எல்லாமே எனக்கு தெரியும், என்ன இனி வந்து காவேரியோட குடும்பத்தில் சந்தோஷமே இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் கூட உன்னோட தலையீடு தான் இருக்கும், நீ தான் எதனாலும் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீ ஃபோன் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து யோசிக்க தோணுது, கண்டுபிடிக்கிறேன் சீக்கிரமே, இந்த விஷயத்தில் நீ இருந்த அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சுன்னா அதோட உன் கதி அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இங்கே பாரு, இது உண்மை சரியா? சந்தானம் வந்து மறைச்சி வச்சுருந்த ஒரு விஷயந்தான் இது. எனக்கு சந்தானம் இதை முன்னாடியே சொல்லிட்டான், நான் தான் வந்து அதை சொல்லலை. இப்போது நடக்கிறது எதுவுமே நான் எதிர்பார்க்காத விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. நீ சொல்கிற கதையெல்லாம் வேறு யார் வேணாலும் நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன், உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட விஜய் வந்து ஃபோனை வந்து வைக்கிறாங்க. இனி தாங்க ஆட்டம் ஆரம்பம். இனி பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு ட்விஸ்ட்டாக தான் இருக்க போது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.